ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்புரே போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச சிறு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். சனி பகவான் இரண்டு வீடுகளை ஆதிபத்தியங்களாக கொண்டது. அப்போ சுக்கிரன் இரண்டு வீடுகளை ஆதிபத்தியங்களாக கொண்ட வீடுகளில் சனி பகவான் இருந்தால் எந்த விதமான பலன்களை அது ஏற்படுத்தும்? அப்போ சுக்கிரனுடைய என்ன எது? ரிஷப ராசியும் துலா ராசியிலே சனி பகவான் இருந்தால் எந்த விதமான அசுப சுப பலன்கள் அவர் கொடுப்பார் அப்படின்னா, ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். எதில்? ரிஷப ராசியிலே சனி இருந்தால் சிறந்த சொற்பொழிவாளனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. செல்வங்களோடும் சகல வசதிகளோடும் வாழ்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மனைவியை நேசிப்பவனாக இருப்பான். அதே போல துலா ராசியிலே சனி பகவான் இருந்தால் நீதிமான் நீதிபதியாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. நேர்மையை பற்றி அதிகம் பேசுபவனாக இருப்பான். நல்ல பண்பாளனாக இருப்பான். எளிமையாக இனிமையாக பேசக்கூடியவனாக இருப்பான். அதே போல் ஒரு ஊருக்கோ பஞ்சாயத்துக்கோ நகரத்துக்கோ மாவட்டத்துக்கோ இந்த மாதிரி ஒரு பெரிய நிலையிலே ஒரு மிக பெரும் தலைவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இவர் பெயர் சொன்னாலே அடுத்த ஓ இவரா அப்படின்ற அளவிற்கு பேரும் புகழும் வெளி உலகத்திலே இந்த ஜாதகனுக்கு உண்டு. எதில் இருந்தால்? துலா ராசியிலே சனி பகவான் இருந்தால் இந்த பேரும் புகழும் அவருக்கு இருக்கும். ஏன்னா அவருடைய வாழ்க்கையிலே பொருளாதாரத்தோடு பேரும் புகழோடும் செல்வ வளம் மிக்கவரோடும் தொடர்புகள் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜாதகனிடமும் அதே போல வாழ்க்கையிலே எதுவும் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணி அதற்கேற்றது போல செயல்படுபவராக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் துலா ராசியிலே சனி இருந்தால் அந்த ஜாதகனுக்கு யோகமான காலகட்டங்களே அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.